விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிக்கும் அதிமுகவினர். ஜூலை பத்தாம் தேதி நடக்க இருக்கிற விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக, பாமக, நாம் தமிழர் கட்சி ஆகிய மூன்று கட்சிகளும் போட்டியிடுது. ஆனால் அதிமுகவை சேர்ந்த யாரும் போட்டியிடல. ஏன் நீங்கள் போட்டியிடல அப்படின்னு மீடியா கேட்டதுக்கு இபிஎஸ் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, இந்த தேர்தல் சுதந்திரமாகவும் நியாயமாகவும் நடைபெறாது. பணபலம் படைபலத்துடன் அராஜகங்கள் கட்டவிழ்த்து விடப்படுகிறது. அதனால் நாங்கள் இந்த தேர்தலில் போட்டியிடல அப்படின்னு இபிஎஸ் அவர்கள் சொல்லிட்டாரு. ஜெயக்குமார் அவர்களும் என்ன சொல்கிறாருன்னா, ரெண்டாயிரத்தி ஒம்போதாம் ஆண்டு இதே மாதிரி தான் முதல்வர் ஜெயலலிதா அவர்களும் தேர்தலை புறக்கணித்தாங்க. அதே மாதிரி இபிஎஸ் அவர்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்கிற விக்கிரவாண்டி தேர்தலை புறக்கணிக்கிறாரு. இது வந்து அதிமுகவில் ஏற்கனவே நடந்த விஷயந்தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் புறக்கணிப்பு அதிமுகவோட பலத்தை காட்டுகிறதா அல்லது பயத்தை காட்டுகிறதா?